வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நமக்கு இன்னைக்கு 6th புக்கில் இருக்கிற எல்லா கலைச்சொற்களையும் தொகுத்து ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டேர்ம் 1ல் இருக்க கலைச்சொற்கள் பாருங்கள். வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இணையம் அப்படின்னா இன்டர்நெட், தேடுபொறினா சர்ச் என்ஜின், முகநூல் முகம் அப்படின்னா ஃபேஸ், நூல் அப்படின்னா புக், முகநூல்னா ஃபேஸ்புக், புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். இது அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா, பார்த்துக்கோங்க. இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். குரல் தேடல், குரல்னா வாய்ஸ், தேடல்னா சர்ச், வாய்ஸ் சர்ச். தொடுதிரை, தொடுனா டச்சு, திரைனா ஸ்கிரீன், டச் ஸ்கிரீன். செயலி அப்படின்னா ஆப்பு, மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். அடுத்து பாருங்க, கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், வலசை அப்படின்னா மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை அப்படின்னா கிளைமேட், புகலிடம்னா சான்ச்சுரி, வானிலைனா வெதர், புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. இந்த தட்பவெப்பநிலையும் வானிலையும் கவனமாக பார்த்துக்கோங்க, அதை மாற்றி மாற்றி கேட்டு நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. தட்பவெப்பநிலைனா கிளைமேட் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நிலை அப்படின்னா மேட், நிலையாக ஒரு இடத்துல மேட்டு போட்டு நிற்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற வழி இல்லைப்பா, ஷார்ட்கட்காக தான். நெக்ஸ்ட் பாருங்க, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள் அப்படின்னா சேட்டலைட், மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ். வாங்க அடுத்து பார்க்கலாம், 6th term 2 பார்க்கலாம் வாங்க. கல்வி அப்படின்னா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளினா பிரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளினா ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம்னா லைப்ரரி, மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர், மின் தூக்கினா லிஃப்ட், மின் அஞ்சல் அப்படின்னா இமெயில், குறுந்தகடுனா காம்பேக்ட் டிஸ்க் சிடின்னு சொல்கிறோம்ல அது, மின் நூலகம்னா இ லைப்ரரி, மின் நூல்னா இ புக், மின் இதழ்கள்னா மேகசின், இதழ்கள்னா மேகசின். அதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. வாங்க, இது 6thனால கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம். வாங்க அடுத்து பார்க்கலாம். Welcome அப்படின்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்கள், சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ், ரெடிமேட்னா ரெடிமேடாக இருக்குது, ஆயத்தமாக இருக்கான், ட்ரெஸ்ஸுனா ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் வந்து ஆயத்த ஆடை, மேக்கப் அப்படின்னா ஒப்பனை, டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. வாங்க அடுத்த லெசன் பார்க்கலாம். பண்டம் அப்படின்னா கமாடிட்டி, பயணப்படகுகள்னா ஃபெர்ரிஸ், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ், இது நம்ம சோசியல்லையும் படிச்சிருப்போம். நுகர்வோர்னா கன்சியூமர், கடற்பயணம்னா வாவேஜ், தொழில் முனைவோர்னா என்டர்பிரனர், கலப்படம்னா அடல்ட்ரேஷன், வணிகர்னா மெர்ச்சன்ட். வாங்க அடுத்த லெசன் பார்க்கலாம்.
டேர்ம் 3ல் உள்ளது பார்க்கலாம். நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி, இலக்கியம்னா லிட்ரேச்சர், மெய்யுணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. வாங்க அடுத்த லெசன் பார்க்கலாம். அறக்கட்டளைனா ட்ரஸ்ட், தன்னார்வலர்னா வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர்னா ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். மனிதநேயம் அப்படின்னா ஹியூமனிட்டி, கருணைனா மெர்சி, உடல் மாற்று அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பிரைஸுனா நோபல் பரிசு அப்படின்னா நோபல் பிரைஸ், சரக்குந்து அப்படின்னா லாரி. இதோட நமக்கு 6th 1 complete ஆகுதுப்பா. Thank you.